அங்கன்வாடி மையம் அல்லது பாலர் பள்ளி என்று அழைக்கப்படும் குழந்தைகள் மையத்திற்கு பணியாளர்கள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் செய்திகளில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கான விண்ணப்பங்களை வட்டார திட்ட அலுவலகத்திலோ அல்லது நீங்க இன்டர்நெட்லயே நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த விண்ணப்பத்தை வந்து நீங்க அங்கதான் போயிட்டு பெறணும் அவசியம் இல்லை. இந்த எப்படி டவுன்லோட் பண்றது, இன்டர்நெட்ல மொபைல்ல டவுன்லோட் பண்றதுங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ கூகுளில் போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ICDS TNGOVIN அடிச்சு சர்ச் பண்ணுங்க. ICDS TNGOV இந்த சர்ச் GOV இந்த பாருங்க, Government of Tamil Nadu Integrated Child Development Service Tamil Nadu இருக்குல்ல, அதை நான் கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணோன்னே அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். இதான் இதுக்கான இணையதளம். நீங்க இந்த இணையதளத்துல போயிட்டு இந்த விளம்பரம் ஓடிட்டு இருக்கு பாருங்க, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகளுக்கான 7783 அங்கன்வாடி ஊழியர்களை நேரடி பணி நியமனத்திற்கான ஏப்ரல் மாதத்தில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது ஓடிட்டு இருக்கு. இதை எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்ப்போம் பாருங்க. கீழே பாருங்க, கீழே பாருங்க, இந்த பாருங்க, Anganwadi worker job application, Anganwadi helper job application, mini anganwadi worker job application. எந்த ஃபார்ம் வேணுமோ நீங்க அதுல நீங்க அது மேல கையை வச்சீங்கன்னா அது டவுன்லோட் ஆகும், அப்படி டவுன்லோட் ஆகும். இந்த பாருங்க, அடுத்த பேஜ் ஒன்று, அடுத்த பேஜ் வந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த எந்த இது வேணுமோ அதுக்குள்ள பிடிஎஃப்ல கிளிக் பண்ணணும். நீங்க இந்த மேல கிளிக் பண்ணீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் இதை கிளிக் பண்றேன், இந்த விண்ணப்பம் ஓப்பன் ஆகுது பாருங்க. இப்படிதாங்க, இதாங்க விண்ணப்பம். இதே மாதிரி நீங்களே இந்த விண்ணப்பத்தை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்களே பிரிண்ட் போட்டுக்கலாம். ப்ரொவிஷன் சென்டர்லயோ அருகில் உள்ள உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டயோ பிரிண்ட் போட்டுக்கலாம். இதை நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பி நீங்க வந்து எடுத்துட்டு போயிட்டு மெயில் மூலியமா வாட்ஸ்அப் மூலியமா அனுப்பி நீங்க வந்து உடனே பிரிண்ட் போட்டு சீக்கிரமா அப்ளை பண்ணுங்க. கடைசி தேதி அருகில் வந்து விட்டது. ஓகே, நன்றி.